ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை மாவில் சீடை உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள். இப்போ இதை நாம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம போட்டு எடுக்க போகிறோம். எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்க போகிறோம். இதை வந்து நம்ம எண்ணெயில் போடும்போது இப்படி நம்ம உருட்டிடக்கூடாது. உருட்டணும் அப்படின்னா வெடிக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்படி லேசாக இப்படி பிக்க போகிறோம். இப்படி இப்படி பிச்சு அப்படியே போட போகிறோம். நம்ம உருட்டுனோம்னா டப்பு டப்புன்னு வெடிக்கும். இப்படி பிச்சு பிச்சு போட்டோம்னா நமக்கு வெடிக்காது, சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும். நமக்கு எந்த சைஸில் தேவையோ, நான் இன்றைக்கி வந்து குட்டி குட்டியாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அதே மாதிரி உருட்டை மட்டும் செய்யாதீங்க, இப்படி பிச்சு பிச்சு போடுங்க. நமக்கானது சூப்பராக இருக்கும், வெடிக்காது, தெறிக்காது. எண்ணெயில் போட்ட உடனே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நான் எதையுமே உருட்டலை, பிச்சு பிச்சு தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகுது.
அது இல்லலே, இன்னொன்று இருக்கு. வெள்ளை கலர், அதுதான் வெள்ளை கலர். அது இல்லலே, அது சிமெண்ட் கலர். இது அது என்ன தெரிஞ்சு போச்சா?
நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கிட போகிறோம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். உருட்டாமல் போடுங்க, வெடிக்கவே வெடிக்காது. பிச்சு பிச்சு போடுங்க, ஓகேவா?
நமக்கான சீடை உருண்டை ரெடி ஆயிட்டு, கோதுமை சீடை உருண்டை. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.